தஞ்சை மாவட்டத்தில் கடந்த 4 நாட்களாக தொடர்ந்து பெய்த கனமழையில் அருந்தவோபுரம், அம்மாப்பேட்டை, தோப்புக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் கதிர்பால் பிடிக்கும் பருவத்தில் உள்ள சுமார் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நெற்பயிர்கள் சாய்ந்து தண்ணீரில் கிடக்கின்றன. தனது வயலுக்கு வந்த பெண் விவசாயி பொன்னம்மா பயிர்கள் சாய்ந்து தண்ணீரில் கிடப்பதை பார்த்து கவலையுடன் தனக்கே உரித்தான கிராமத்தில் பேட்டி அளித்தார்.
5 ஒரு 4 ஏக்கர் பயிற்சிகள் பண்ணால் எவ்வளோ ஆகும்? தண்ணி மழை பெஞ்சது வேற, வாய்க்கால் தண்ணி வேற, வெள்ளம் கூட்டி அடித்து நாரி விட்டு பயிர் இன்னமும் ஒன்றுக்கும் ஆகாது. ஏதாச்சும் இந்த கவர்மெண்ட் பார்த்து எங்களுக்கு நல்ல பொழுதை விநியோகிக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் ஏதாச்சும் செய்வீங்கன்னு தான் இப்போ பலனாக இருக்கோம் நாங்கள். கருது வந்து சுத்தமாக அழிவிட்டு ஒன்றுக்கும் ஆகாது. அதை ஏன் இந்த மாதிரி பேசுகிறாங்க? நான் வந்து வயலுக்கு வந்து 8 நாளாகுது. என் பிள்ளைகள கூட அந்த மாதிரி நான் கலந்து பண்ணாலும் அந்த மாதிரி நான் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். உத்து உத்து பார்த்துக்கிட்டு ஒரு தடவை வண்டி அடித்தாக்கா 15,000 10,000 வண்டிக்கெல்லாம் கொஞ்சம் காசா? இந்த இதாக போயிட்டு எங்களுக்கு ஏதாச்சும் வேறு வழி வெட்டினா தான். ஒரு பொட்டு பொடிச்சு ஒன்றும் இல்லை. என்னை பார்த்தாக்கா இன்னைக்கு என்னவா வசத்த கட்ட ஆளாக நிற்கிறேன்னா முடியாதானா?
எல்லாம் வய
என்ன எல்லாம் வயல்லே வயல்லே வயல்லேன்னு ஊருக்கு இதாக பைச்சல் பண்ணால் இன்னைக்கு போயிட்டு ஒன்றும் இல்லாமல் போயிட்டு 70-80,000 ரூபா செலவு பண்ணி இன்னைக்கு தடுமாறி போய் நிற்கிறோம். ஏதாச்சும் கவர்மெண்ட் பார்த்து எங்களுக்கு முடிவு எடுக்கணும். ஆத்தங்கண்டு போச்சு. இது தண்ணி காற்று தண்ணி வாய்க்கா தண்ணியும் போட்டுட்டு வந்துட்டு அப்புறம் என்ன பண்ண முடியும்?
மழை தான் இல்லை.
மழை பெய்யவும் வாய்க்காலில் தண்ணி நிறையா வந்துட்டு சார், ஒன்றும் பண்ண முடியாது சார். இனிமே அது நம்புறதுல இப்போ புரோஷனம் கிடையாது. அவருக்கு 30,000 40,000 ரூபா 40,000 ரூபா. இப்போ அதெல்லாம் வந்து இப்போ ஒரு ஆளை கொண்டாந்து இவருக்கு உடம்பு சரியா இல்லை, மருந்து அடிக்கிறதுக்கு அன்னைக்கு 700 ரூபா, சாப்பாட்டோட 700 ரூபா அன்னைக்கு ஆயிருக்கு. இல்லைன்னாக்கா குஞ்சா பாட்டில் நிம்தா பாட்டில் அவங்களுக்கு தான் பெரும் தொல்லையாக இருக்குது. இந்த நிற்கிறாங்க கேளுங்களேன் அவங்கள.
உங்க பேருமா?
பொன்னம்மா.
தாம்பரம் அருகே பெருங்களத்தூர் நியாய விலை கடைகளில் பகல் நேரங்களிலேயே மூட்டை மூட்டையாக ரேஷன் அரிசியை இருசக்கர வாகனத்தில் எடுத்துச் செல்லும் வியாபாரிகளின் வீடியோ தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏழை எளிய பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய இலவச அரிசியை கள்ள சந்தையில் விற்று பணம் பார்க்கும் ஊழியர்களை பணியிடம் நீக்கம் செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஊழியர்களுக்கு உடந்தையாக செயல்படும் அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுகிறது.
செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பெருங்களத்தூர் பகுதியில் NGO colony பகுதி மற்றும் பெருங்களத்தூர் அரசு பள்ளி அருகே நியாய விலை கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த கடைகளில் அட்டைதாரர்களுக்கு வழங்க வேண்டிய இலவச அரிசியை வழங்காமல் கடைகளில் அரிசி மூட்டைகளை பதுக்கி வைத்து வியாபாரிகளுக்கு கள்ளச்சந்தையில் தினந்தோறும் மூட்டை மூட்டையாக விற்பனை நடைபெற்று வருகிறதாக தகவல்கள் வெளியான நிலையில் பெருங்களத்தூர் 2ஆம் எண் கொண்ட கடையில் பணிபுரியும் விற்பனையாளர் கோபிநாத், அதேபோல் பெருங்களத்தூர் 6ஆம் எண் கொண்ட கடையில் பணிபுரியும் விற்பனையாளர் பொன்னையா ஆகியோர் தினந்தோறும் ஏழைகளுக்கு நியாய விலை கடைகளில் இலவசமாக வழங்கக்கூடிய அரிசியை பதுக்கி வைத்து தற்போது கல்லா கட்டி வந்தது அம்பலமாகியுள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்த கனமழை காரணமாக சுமார் 32,000 ஏக்கரில் சம்பா தாளடி பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. ஒரத்தநாடு, அம்மாப்பேட்டை, காட்டூர், ஒக்கநாடு, கீழையூர், திருவையூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் வடிகால் வாய்க்கால்கள் முறையாக தூர்வாராததால் ஆங்காங்கே உடைப்பு ஏற்பட்டு விளைநிலங்களில் தண்ணீர் புகுந்து சுமார் 32,000 ஏக்கரில் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இதன் காரணமாக நடவு நட்டு ஒரு மாதமான பயிர்கள், மேலும் அறுவடைக்கு தயாராக இருந்த பயிர்கள் என ஒவ்வொரு பகுதிகளிலும் சுமார் 1000 ஏக்கருக்கு மேல் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. தற்போது நாம் இருக்கக்கூடிய ஒரத்தநாடு அருகே உள்ள காட்டூர், வாழமகர கோட்டை, கரைமேண்டார் கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் ஓடக்கூடிய பெரிய ஏரி வாய்க்கால் தூர் வராததால் இந்த பகுதி முழுவதும் நடவு நட்ட மற்றும் அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்கள் தற்போது சேதமடைந்துள்ளன. Tamilnadu துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலினின் 47வது பிறந்த நாள் விழா திருச்சி தெற்கு மாவட்டத்தில் 47 நிகழ்வுகளாக நடத்தப்படுவதின் தொடர்ச்சியாக மாபெரும் இரத்த தான முகாம் தெற்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது.
தென் மாவட்டங்களில் பாருங்கள், அடிக்கடி கொலை கிட்டத்தட்ட ஒரு 75 கொலைகள் நடந்திருக்கு. இந்த செந்தில் மலர் இவங்க பிரச்சனைகள் படி ஓடிக்கிட்டு இருக்கு. நேற்று கூட பெயில் போட்டு அதில் ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் அங்கே பரபரப்பானா இருக்குது. அங்கே என்ன நடக்கும்னு ஆன ஒரு கேள்விக்குறிகள் பத்திரிகை வாயில தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இன்னும் போய் பார்க்கணுங்கிறது அது வேறு விஷயம். இங்கேயும் அந்த நிலைமை வந்துடக்கூடாதுங்கிற மாதிரி இங்கேயும் பத்திரிகையில் இப்போ உள்ள வாட்ஸ்அப்பில் அங்கெல்லாம் செய்தி வரும்போது அதனோட தாக்கமும் இங்கேயும் வருது.
அங்கே எங்கே எல்லாம் கொஞ்சம் எழுச்சியோடு பேசுகிறாங்க. அந்த எழுச்சி வந்து வேறு விதத்தில் வந்து பாதிக்கப்பட்டுறக்கூடாது, மோதல் எதுவும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு ப்ரிகாஷனரி ஸ்டெப்ஸ் எடுக்கிறதுக்காக இவங்களை வந்து அணுகிறோம். இவங்க என்ன நீங்கள் கருத்தை கேட்காம பெடிஷனை பார்க்காம நீங்கள் எங்கே பார்க்க மாட்டோம், நீங்கள் வாங்க மாட்டோம், நீங்கள் போங்க அப்படின்னா என்ன?
உங்கள் பேர் என்ன?
ரவிசங்கர்.
அடுத்து நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கலாம்?
நாங்கள் அப்புறம் சீஃப் மினிஸ்டரை பார்ப்போம், பார்க்கணும் தான். மற்ற மந்திரிகளை பார்ப்போம், மற்ற தொடர் நடவடிக்கைகள் நாங்கள் எடுப்போம். கோர்ட்லேயும் கேஸை போடுவோம், ஹைகோர்ட்லேயும் இதுக்கு ஒன்று கேஸை போடுவோம். இந்த காவல்துறையை கண்டித்து மிகப்பெரிய ஒரு அளவில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம்.
தஞ்சை மாவட்டத்தில் கனமழை காரணமாக நெல் பயிர்கள் மற்றும் கடலை, வாழை, கரும்பு 2500 ஏக்கர் பாதிப்பு ஏற்பட்டு தற்போது கணக்கெடுக்கப்பட்டுள்ளதாக வேளாண்மை துறை தகவல்கள் தெரிவித்துள்ளன. காஞ்சிபுரம் மாநகராட்சி பூக்கடை சத்திரம் PTVS உயர்நிலைப் பள்ளியில் tamilnadu தௌஹீத் ஜமாத் காஞ்சிபுரம் கிளை சார்பில் அரசு தலைமை பொது மருத்துவமனையுடன் இணைந்து 38வது இரத்த தான முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் அருகே மாகரல் கிராமத்தில் ஆதரவற்ற மூதாட்டிக்கு தவெக கட்சி நிர்வாகிகள் கட்டி கொடுத்த விலையில்லா வீடு ஒன்று புஸ்ஸி ஆனந்த் நேரில் வந்து பார்வையிட்டு பூஜை செய்து திறந்து வைத்தார்.
ஒன்னே ஒன்று நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தலைவர் தளபதி சொல்வதெல்லாம் முதலில் யார் அன்று முதல் இன்று வரை கொடி கட்டிக்கு சைக்கிள்ல போய் போஸ்ட் ஓட்டின தொண்டனுக்குத்தான் பதவி வழங்கப்படும் என்பதுதான் அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். யார் உழைத்தார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் பதவி, உழைக்காதவர்கள் யாருக்கும் கட்சியில் பதவி கொடுக்கப்பட மாட்டாது என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால நீங்க நம்மளுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தளபதி தான். தளபதியை தாண்டி நமக்கு வேற எதுவுமே இல்லைங்க. அதனால நீங்க எல்லாரும் நீங்க மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அந்த செயல்பாடுகள் அந்த 26இல் நம்மளுடைய தளபதியை அந்த இடத்தில் நாம் அமர வைக்க வேண்டும். அதற்கு கடினமாக நாம் உழைக்க வேண்டும். அது எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்குள்ளார எந்த ஒரு சின்ன மனசுல ஒரு சங்கடம் ஏற்பட்டாலும் நீங்கள் தளபதியுடைய படத்தை மட்டும் பார்க்க வேண்டும். தளபதியுடைய படம் எல்லாருடைய கையிலையும் பாக்கெட்ல நம்மளுடைய அவருடைய புகைப்படத்தை வச்சிருக்கிறோம். அதை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லாமே தளபதி தான். தளபதியை தாண்டி நமக்கு வேற எதுவுமே கிடையாதுங்க. அதை மனசுல வச்சுங்க. நான் பெரியவன், நீ பெரியவன், அது இது எதுவும் கிடையாது. பொதுச் செயலாளர் அவரு இவர் எதுவும் இல்லை. எல்லாம் தளபதிக்கு கீழே ஒரு தொண்டை, ஒரு ரசிகன், எல்லாம் நம்ம ஒரு தோழரா நம்ம இருக்கிறோம். ஏன் இதெல்லாம் சொன்னோம்னா பாத்தீங்கன்னா எல்லாரும் புதுசா வருவாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, ஏதாவது யாரு பேச்சையும் எதையும் கேட்காதீங்க. உங்களுக்கு வேண்டியது தளபதி தலைவனை மட்டும்தான் நீங்க யோசிக்கணும். எனக்கோசமோ அவருக்கோசம் இவருக்கோசம்ன்றதெல்லாம் இங்க இல்லைங்க.
நாளை முன்னிட்டு இன்றைக்கு அரியமங்கலம் பகுதியில் பகுதி கழகத்துடைய செயலாளர் அண்ணன் விஜயகுமாருடைய தலைமையில் நடைபெறுகின்ற இந்த பொதுக்கூட்டத்தில் வரவேற்புரையாற்றிருக்கின்ற அண்ணன் தினகரன் அவர்களே, வட்டக்கழகத்துடைய செயலாளர் அண்ணன் தங்கவேல் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற வருகை தந்திருக்கின்ற வெங்கடேஷ்குமார், கருப்பையா, ஷாகுல் ஹமீத், ரெங்கநாதன், கதிர்வேல், பண்ணை ராஜேந்திரன், செல்வம், அருண் சன்னாசி, மதிவாணன் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் சகோதரி பாலக்கரை விஜயலட்சுமி.
வணக்கம். இந்த அருமையான மாலை பொழுதுல உங்க எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. சிறப்பான இந்த ஒரு கூட்டத்தை நமக்காக ஏற்பாடு இருந்தாங்க. நம்ம மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்ததுக்கு அப்புறம் இங்க இருந்தவங்களோட முகத்துல வந்து திடீர்னு ஒரு வெளிச்சம் வந்துச்சு. முக்கியமா பெண்கள் வந்து ரொம்ப ஆர்வத்தோட இருந்து அவர் என்ன பேச போறாரு அப்படின்னு கவனிச்சுங்க. இங்க இருக்கக்கூடிய நிறைய தாய்மார்கள் நான் கவனிச்சேன், பின்னாடி வீட்டுல இங்க எல்லாரும் சரி, கீழே வர முடியாட்டாலும் இங்க அமைச்சர் வராரு, கண்டிப்பா அவர் பேசுறதை பார்க்கணும்னு சொல்லிட்டு எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த முன்னாடி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவா இங்க பேசிட்டு இருக்கேன்.
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், ருசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
OFC Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம OFC garden and restaurant.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏங்க எத்தனை கடையில சாப்பிட்றோம், நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் எத்தனை தொந்தரவு வருது. அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ஆரோக்கியமா இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில சமைக்கிறேங்க.
பணம் தாங்க முக்கியம், மனிதனோட நலன் தாங்க முக்கியம்.
Tamilnadu பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
OFC garden and restaurant. மேலும் ஆர்டர் செய்ய 9677761961, 9514424545.